அபிராமி அந்தாதி பாடலும் பொருளும் பாடல் ஐம்பத்து ஏழு வறுமை ஒழிய ஐயன் அளந்தபடி இரு நாழி கொண்டு அண்டமெல்லாம் உய்ய அறம் செய்யும் உன்னையும் போற்றி ஒருவர் தம்பால் செய்ய பசுந்தமிழ் பாமாலையும் கொண்டு சென்று பொய்யும் மெய்யும் இயம்ப வைத்தாய் இதுவோ உன் தன் மெய்யருளே ஐயன் அளந்தபடி இரு நாழி கொண்டு அண்டமெல்லாம் உய்ய அறம் செய்யும் உன்னையும் போற்றி ஒருவர் தம்பால் செய்ய பசுந்தமிழ் பாமாலையும் கொண்டு சென்று பொய்யும் மெய்யும் இயம்ப வைத்தாய் இதுவோ உன் தன் மெய்யருளே பாடலின் பொருள் தேவி சிவபிரான் அளந்து கொடுத்த இருநாழி நெல்லை கொண்டு உலகமெல்லாம் பசி நீங்கி பொருட்டு முப்பத்தி இரண்டு வகையான அறங்களையும் குறைவின்றி முழுமையாய் செய்த உன்னை அழகிய தமிழ் பாடலால் நான் பாடி மகிழ எனக்கு அருள் புரிந்த நீயே செல்வர் என்ற ஒரே காரணத்திற்காக ஒருவர் முன் நான் போய் நின்று பொய்யையும் மெய்யையும் கலந்து பாடி வாழ்த்தும் நிலையில் என்னை வைத்து விட்டாயே இதுவா உன் திருவருள் ஓம் சக்தி